ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர் தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அரும் செயல்களை, அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். ஆமென். 1 குறிப்பேடு 16வது அதிகாரம் 8 முதல் 12 வரையுள்ள இறை வார்த்தைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே, உம்மை போற்றுகிறோம். நீர் ஆராதனைக்குரியவரே அப்பா, நீர் எங்களோடு வீற்றிருப்பவரே, எங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கின்ற எங்கள் தகப்பனே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே, இயேசு மகாராஜாவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். எல்லா கனத்திற்கும், எல்லா மகிமைக்கும், எல்லா பாத்திரத்துக்கும் உரியவரே அப்பா, நீர் ஒருவரே ஒருவராய் வல்ல செயல்களை செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதித்து உம்மை துதிக்கின்றோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை உமது கண்ணின் மணியைப் போல நீர் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து உமது கரம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி வந்த உமது மகா கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. அப்பா, இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே, நாங்கள் எவ்வளோ வேலைகள் செய்திருந்தாலும், எங்கெங்கோ சென்றிருந்தாலும் தகப்பனே, இதோ இந்த நேரத்துல நீர் எங்களுக்காய் குறிக்கப்பட்ட எங்களுடைய வீட்டில் நாங்கள் இணைந்து இந்த இரவு ஜெபத்தை நாங்கள் ஆண்டவரே கேட்பதற்காக நீர் எங்களை அப்பா நீர் அழைத்து வந்திருக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்காகவும் கருணைக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீரே பரிசுத்தர், உன்னதர், எங்களுக்காய் பரிந்து பேசுபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். பாவத்தை மன்னிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் தகப்பனே. நீர் எங்களுக்காய் ஆண்டவரே அப்பா யாவையும் செய்து முடிக்கின்ற எங்கள் தேவனே அப்பா, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு வலுவூட்டுகிறவரே, எங்கள் துணையாளரே, எங்கள் ஆதரவானவரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம் தகப்பனே. உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தாவீதின் குலக்கொழுந்தே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் தகப்பனே. தூய்மையில் மேலோங்கியவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. போரில் வல்லவரான தேவனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். இஸ்ரேலின் கடவுளே, ஆபிரகாமின் கடவுளே, யாக்கோபின் கடவுளே அப்பா, உம்மை நாங்கள் போற்றுகின்றோம் தகப்பனே. கெருபுகள் மேல் வீற்றிருப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இஸ்ரேலின் புகழ்ச்சிக்கு உரியவரே, நாங்கள் உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. உன்னதரே, உயர்ந்தவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. யாரும் அணுக முடியாத ஒளியில் வாசம் செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா.
அப்பா, உள்ளம் உடைந்தோரை நீர் ஆசீர்வதிப்பவரே, உள்ளம் நொறுங்கினவர்களை நீர் குணப்படுத்தினவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. வாழ்வு தரும் ஜீவ ஆவியை கொடுப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. எங்களை அபிஷேகம் செய்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. எங்களுடைய பயத்தை நீக்குபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. எங்களுடைய உடல் நோய்களை, மன நோய்களை எல்லாம் ஆண்டவரே நீர் சுகப்படுத்த வல்லமை உள்ள தேவனே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீரே ஒருவரே பரிசுத்தர், உன்னத உயர்ந்தவர் அப்பா, என்றென்றும் வாழ்கின்றவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா, ஆயிரம் நாமங்களை விட நாமத்தை கொண்ட தேவனே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் இயேசுவே. அப்பா, உம்மை போற்றுகிறோம் தகப்பனே. நாயர் ஆண்டவர் எனக்கு ஏதும் குறைவில்லை என்று சொல்லி அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நீர் எங்களை ஒரு குறையின்றி வழிநடத்தி வருகின்றீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் அப்பா. காலம் கடந்து வாழ்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. இயேசுவே உம்மை மகாராஜாவே, இயேசுவே இரட்சகரே உம்மை நாங்கள் போற்றுகிறோம் தகப்பனே. எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்துபவரையும் நம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் தகப்பனே. அப்பா, திருப்பாடல் 139:24 வாசிக்கின்றோம் அப்பா. உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனோ என்று பாரும், என்று முழ வழியில் என்னை நடத்தியருளும் என்ற வாக்கின்படி இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்த அப்பா செய்து போன எல்லா காரியங்களுக்காகவும் அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, உம்மை நாங்கள் வருத்தும் வழியில் செல்கின்றேனா என்று ஆண்டவரே நாங்கள் சிந்திப்பதற்கு ஆண்டவரே இந்த நேரத்துல, இந்த இரவு நேரத்துல அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியம் எதையாவது நாங்கள் செய்திருந்தால் ஒரு விசை எங்களை மன்னிங்க டாடி. உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் அப்பா இயேசுவே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், துதிக்கிறோம் அப்பா இயேசுவே. அப்பா, இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒரு குடும்பமாய் ஆண்டவரே அப்பா உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்ந்து ஆண்டவரே இந்த ஜெப வழிபாட்டை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா பெயர் பெயராய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்கள் குடும்ப வாழ்க்கையில அப்பா நீர் எங்களுக்காய் ஆண்டவரே வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுடைய நோய்கள், பலவீனங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தையும் அப்பா உமது தெய்வீக கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இயேசுவே நீரே ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே அப்பா சுகப்படுத்துகின்ற தேவன், எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கின்ற தேவன் தகப்பனே. உம்மை நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த இரண்டாவது வசனத்தில் நாங்கள் வாசித்தது போல தகப்பனே அப்பா நம்பிக்கை என்பது எதிர்நோக்கி இருப்பவே கிடைக்கும் என்ற நிலை, ஐயமற்ற நிலை என்று நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் ஒரு பொழுதும் ஆண்டவரே நாங்கள் நம்பிக்கையிலிருந்து ஆண்டவரே அப்பா பிறண்டு விழாதபடிக்கு ஆண்டவரே அப்பா நாங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் எதையும் ஆண்டவரே அப்பா அப்பா உண்மையிலே ஆண்டவரே நாங்கள் பெலன் கொண்டு ஆண்டவரே எல்லாவற்றையும் நாங்கள் செய்து முடிக்க ஆண்டவரே உமது பலனோடு நாங்கள் செய்து முடிப்போம் என்று ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் இந்த நேரத்தில் அறிக்கையிடுறோம்ப்பா.
அப்பா, நீங்க எங்களுக்குள்ள இருக்கும் பொழுது தகப்பனே ஒருபோதும் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை தகப்பனே. எனக்கு பலனளிப்பவர் நீர் என்னோடு இருப்பதால் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே எல்லா நேரத்திலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் தைரியமாக நாங்கள் இருப்போம் தகப்பனே. இயேசுவே அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா நீங்க சொல்லியிருக்கீங்களேப்பா ஏசாயா 43:10 அஞ்சாதே நான் உன்னுடன் இருக்கின்றேன், கலங்காதே நான் உன் தேவன் என்று அப்பா உன்னோட வலது கையை பற்றி பிடித்து அஞ்சாதே உனக்கு நான் துணையாயிருப்பேன் என்று அப்பா உன்னிடம் சொல்பவரும் நானே என்று நாங்கள் வாசிக்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களுடைய எல்லா விதமான அச்சங்கள், பயங்கள், நோய்களினால் ஆண்டவரை குறித்த பயங்கள் அப்பா, கடன் பிரச்சனைகளை குறித்த பயங்கள் எதுவாயிருந்தாலும் தகப்பனே அப்பா உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையினால் ஆண்டவரே அப்பா நாங்கள் பிழைத்திருக்கும்படி செய்வீராக தகப்பனே. இயேசுவே அப்பா நாங்கள் ஒரு பொழுதும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே விசுவாசத்தில் ஆண்டவரே தளர்ச்சி அடையாத படிக்கு அப்பா உண்மையிலே நாங்கள் பலன் கொள்கின்ற பிள்ளைகளை மாற்றுவீராக தகப்பனே. இயேசுவே உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. நான் உன்னோடு இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை என்று நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. அப்பா நீங்கள் எங்களோடு இருக்கும் பொழுது அப்பா எங்களுக்கு எதிராக நிற்பவன் யார் தகப்பனே? நீர் எங்களுக்கு ஆறுதலாய் நீங்கள் இருக்கும் பொழுது தகப்பனே நாங்கள் ஒரு பொழுதும் எதற்காகவும் நாங்கள் துவண்டு போக மாட்டோம்ப்பா. நீர் எங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து எங்களை பலனடைய செய்கின்ற தேவன் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது தகப்பனே நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் எங்களை காக்கின்ற தேவன் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய உயிரை காக்கின்ற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அப்பா எங்களை காண்கின்றவரே, எங்களை காப்பவரே அப்பா நாங்கள் உம்மை நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவே எங்கள் பாதாளத்திலிருந்து எங்களை ஏறி வர செய்தவரே அப்பா நாங்கள் உம்மை நாங்கள் ஆராதித்து உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா நாங்கள் துன்பத்தின் மத்தியில் நடந்தாலும் எங்கள் உயிரை காக்கின்றவராய் இருக்கிறீங்களேப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா இந்த இரவு நேரத்தில் அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே அப்பா நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. எங்களுடைய கவலைகள் கண்ணீர்கள் அனைத்தையும் மறையும்படி செய்வீராக அப்பா. அப்பா நாங்கள் ஆண்டவரே விசுவாசத்தோடு ஆண்டவரே ஆபிரகாமை போல, ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டதை போல அப்பா நாங்களும் விசுவாசத்தோடு ஆண்டவரே அப்பா நாங்கள் எதையெல்லாம் நாங்கள் கேட்கிறோமோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்தில் ஆண்டவரே அப்பா அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இயேசுவே நீரே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே தாயாகவும் தந்தையாகவும் இருந்த ஆண்டவரே அவர்களை ஆற்றி தேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே நாங்கள் ஏறெடுத்த அனைத்து ஜெபங்களையும் உம் கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இந்த இரவு ஜெப வழிபாட்டில் இணைந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவரின் இரவு வணக்கம்.